வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி அச்சன்புதூர், கரெக்டாக தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 12 கிலோமீட்டரு, கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தான். இது அச்சம்பூர் ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 300 தென்னை மரம், ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோட சூப்பரான தோப்பு, தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு பம்பு செட்டோடு இருக்குது. அச்சன்புதூர் சைடு, கடையநல்லூர் சைடு நிறைய பேர் தோப்பு கேட்குறீங்க, கொடுக்க முடியலை. ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ ஒரு தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு அச்சன்புதூரில். மொத்தம் 5 ஏக்கர், இருக்கிறதுலே லோ ப்ரைஸு, இந்த ஏரியாவில் லோ ப்ரைஸு, நல்லா இருக்குது. மொத்தம் 300 தென்னை மரங்களுக்கு குறையாமல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3000 காய்க்கு மேலே வெட்டுது. உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள் தான் எல்லாமே. தென்னை மரத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறது. கரெக்டாக 45 நாளைக்கு ஒருக்கா ஒரு 3000 காய் பறிச்சுட்டு இருக்கிறாங்க. ப்ராப்பராக இருக்குது பாதை, கார் நேராக உள்ளே போயிடும். மண் ரோடு தான். தார் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் வரைக்கும் மண் ரோட்டில் போகணும். ஆனால் தெளிவாக இருக்குது பாதை, பாதை இஷ்யூ கிடையாது. சுற்றி சோலார் வேலி போட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. நம்ம எடுத்து பராமரிச்சிட்டோம்னா தோப்பு சூப்பராயிரும். ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய தோப்பு. தோப்பாக விவசாயம் பண்ணதுக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த தோப்பு எடுக்கலாம், செட் ஆகும். நீங்கள் ஊடு பயிராக வேறு என்னாலும் போட்டுக்கலாம். இல்லை ஊட ஊட நீங்கள் மாமரங்களும் வச்சுக்கலாம். ஒரு 2 மரம் வீட்டுக்கு வச்சுருக்கிறாங்க. நம்ம தேவைன்னா நம்மளுக்கு பிடிச்ச வெரைட்டி ஒரு 10-50 மரங்கள் வச்சு விட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு ஈல்டு கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போதைக்கு தென்னை மரங்கள் எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள் தான் ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. அச்சன்புதூர் கரெக்டாக மதுரையிலேருந்து கொல்லம் போகிற தேசிய நெடுஞ்சாலை இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் போகுது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 மீட்டரில் 500 மீட்டருக்குள்ளேயே இருக்கும். ஃப்யூச்சரில் பக்கத்துலேயே வந்துடும். நம்மளுக்கு ரோடு ஆக்சிஸ்லேருந்து எல்லாமே நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும் ரேட்டு. ரோடு எல்லாமே பக்கத்தில் வர்றதுனால நம்மளுக்கு ரேட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது பக்கத்து தோப்பில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம் நீங்கள். ஏன்னா நாலு வழிச்சாலை பக்கத்தில் வருது அப்படிங்கிறனால நாளைக்கு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும் நல்லா. அந்த டயத்தில் உங்களுக்கு தோப்பு கிடைக்காது. அதனால் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கிணறு நல்லா இருக்குது, தண்ணி செழிப்பான ஏரியா. கூடயே பார்த்தீங்கன்னா 2-3 கொய்யா மரமும் இருக்குது. வாய்க்கால் வழியாக தண்ணி பாய்ச்சுறாங்க. வாய்க்கால் வழியாக தண்ணி பாய்ச்சினாலே உங்களுக்கு தண்ணி செழிப்பாக இருக்க பகுதியில் மட்டும்தான் அப்படி பாய்ச்ச முடியும். நல்ல செழிப்பாக இருக்குது. தென்னங்கன்றும் ஊட ஊட சின்ன சின்ன கன்றும் வச்சுருக்காங்க, கொஞ்சம் தேக்கும் வச்சுருக்குறாங்க. இப்படி எல்லா வகை மரமும் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவையான மரங்களும் நீங்கள் வச்சு பராமரிச்சிங்கன்னா ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துட்ருக்கோம். வீக்கெண்டில் குடும்பத்தோட பம்பு செட்டு கிணறு இருக்கிறதுனால என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். சின்ன சின்ன தோட்டங்கள் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம தேடி தேடி போட்டுட்ருக்குறோம். இது பம்பு செட்டோட ஒரு நல்ல ப்ரைஸ்லேயே வந்திருக்கு. ஏக்கருக்கு 21 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. பெரிய அளவில் நெகோசியபிள் பண்ண முடியாது. நம்ம ஃபைனல் ரேட்டு தான் சொல்கிறோம். மேக்ஸிமம் நம்ம பெருசாக ரேட்டு சொல்ல மாட்டோம். அவங்க சொல்கிற ரேட்டு கரெக்டாக சொல்லுவோம். மார்க்கெட் ரேட்டும் பார்த்துட்டு தான் நம்ம வீடியோவே போடுவோம். தண்ணி நல்லா மேலே வரைக்கும் இருக்குது.
ரன்னிங்கில் தான் இருக்குது. அதனால் தனி பிரச்சனை கிடையாது. தோப்பு எடுத்து கொஞ்சம் பராமரிச்சிட்டிங்கன்னா சூப்பராக ஆயிரும். அச்சன்புதூர்லேருந்து கடையநல்லூர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு சூப்பராக செட் ஆகும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நேச்சராக இருக்கும். இந்த ஏரியா பார்க்க நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் ஆட்டு பண்ண மாட்டு பண்ண கூட போடலாம். ரோடு ஆக்சஸ் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இப்போ சீசன் டைம் அப்படிங்கிறதுனால நல்ல செழிப்பாக இருக்குது. தோப்பு பார்க்க நல்லா பச்சை பசேல்னு க்ரீனஸாக இருக்குது. ஒரு சின்ன பம்பு செட் இருக்குது, காவலாளி தங்குற மாதிரி. தோப்பு நல்லா இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.